ஹரி ஓம். அனைத்து அன்பர்களுக்கும் மாட்டுப் பொங்கல் இனிய நல்வாழ்த்துக்கள். ஹரி ஓம். இன்று நமது இமயமலை ஹரித்வார் கங்கை நதிக்குள்ள ஸ்ரீ கங்கம்மா அன்னதான சேவையில் இன்று பதினாறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு இன்று ஹரித்வார் ஸ்ரீ கங்கம்மா காமாட்சி அம்மா கோவிலில் இன்று பொங்கல் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் இதற்கு நமது அன்பர்களான ஆனந்த ராமகிருஷ்ணன், பவானி, சிவானி குடும்பத்தார் இன்று அன்னதானம் வழங்கியுள்ளார்.
புண்ணிய தீர்த்தம் அண்ணாமலை தீர்த்தம்.
மேலும் அவர் குடும்பத்தில் அனைவரும் சீரும் சிறப்புமாய் வாழ நமது கங்கை நதிக்குள்ள சாது சன்னியாசிகள் வாழ்த்துகிறோம். ஹரி ஓம். யஜமானசிய சக குடும்ப சக பரவரசிய மேச வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்திய சர்விய சுக்கிருதி பிராத்தம் சர்வ நிவாரணம் பூர்வ சகலோகமனு கர்ப்பஸ்தியாத்திய வியாபாரஸ்தானே பௌத்தலாகம் சகதர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் சதுர்விருச்சம் சித்தியோகம் ஸ்ரீ ஹரித்வார் கங்கை நதிக்கு சமர்ப்பயாமி.
பாவமெல்லாம் போக்கிவிடும் பழைய வினை நீக்கிவிடும். பாவமெல்லாம் போக்கிவிடும் பழைய வினை நீக்கிவிடும் புண்ணிய தீர்த்தம் அண்ணாமலை தீர்த்தம்.
சுபமஸ்து.
சோணகிரி பக்கம் ஓடும் சோண நதி தீர்த்தமாம். சோணகிரி பக்கம் ஓடும் சோண நதி தீர்த்தமாம். சோணநாதன் தவம் செய்ததினாலே வந்த கங்கை தீர்த்தமாம். சோணநாதன் தவம் செய்ததினாலே வந்த கங்கை தீர்த்தமாம். அருணகிரி சுற்றி பாயும் வேணா நதி தீர்த்தமாம். அருணகிரி சுற்றி பாயும் வேணா நதி தீர்த்தமாம். அண்ணாமலை அருளை நமக்களிக்கும் தீர்த்தமாம். அண்ணாமலை அருளை நமக்களிக்கும் தீர்த்தமாம்.
அண்ணாமலைக்கு வாருங்கோ ஆனந்த நீராடுங்கோ, அண்ணாமலைக்கு வாருங்கோ ஆனந்த நீராடுங்கோ.
புண்ணிய தீர்த்தம் அண்ணாமலை தீர்த்தம்.
புண்ணிய தீர்த்தம் அண்ணாமலை தீர்த்தம்.
வாயு திசை நோக்கி ஓடும் வாயு தீர்த்தமாம். வாயு திசை நோக்கி ஓடும் வாயு தீர்த்தமாம். மருத் பகவான் நீராடிய வாழ்வளிக்கும் தீர்த்தமாம். மருத் பகவான் நீராடிய வாழ்வளிக்கும் தீர்த்தமாம். தேகமதில் வாழும் உயிரின் ஆதார தீர்த்தமாம். தேகமதில் வாழும் உயிரின் ஆதார தீர்த்தமாம். தேவாதி தேவன் பதவி கூட தரும் தீர்த்தமாம். தேவாதி தேவன் பதவி கூட தரும் தீர்த்தமாம்.
அண்ணாமலைக்கு வாருங்கோ ஆனந்த நீராடுங்கோ, அண்ணாமலைக்கு வாருங்கோ ஆனந்த நீராடுங்கோ.
புண்ணிய தீர்த்தம் அண்ணாமலை தீர்த்தம்.
புண்ணிய தீர்த்தம் அண்ணாமலை தீர்த்தம்.